நவராத்திரி முதல் நாள் சைலபுத்திரி. அம்மன் சைலபுத்திரி. அவர் மலைமகளாக பிறந்ததால் இப்பெயர் பெற்றார். அவர் கையில் திரிசூலம் மற்றும் கமலப்பூ இருக்க, வாகனமாக நந்தி, பசு உள்ளது. அவரை வழிபட்டால் உடல் ஆரோக்கியம், மனவலிமை, உறுதியான நம்பிக்கை கிடைக்கும். இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி. இவர் முழுமையான தவ வாழ்க்கையை மேற்கொண்டவர். கையில் ஜபமாலை மற்றும் கமண்டலம் வைத்திருப்பார். அவரை வழிபட்டால் அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, சகிப்புத்தன்மை கிடைக்கும். மாணவர்கள், ஆன்மீகம் நாடுவோர் இவரை அதிகம் வணங்குகிறார்கள். மூன்றாம் நாள் சந்திரகண்டா. அவரது நெற்றியில் அரைக்கதிர் சந்திரன் இருப்பதால் இந்த பெயர். அவர் சிங்கத்தில் சென்று பல ஆயுதங்களை கையில் எடுத்து கொடூர அசுரர்களை அழிப்பார். அவரை வழிபட்டால் தைரியம், பயமின்மை. நான்காம் நாள் குஷ்மாண்டா. சிரிப்பின் மூலம் உலகத்தை உருவாக்கியதால் இவரை குஷ்மாண்டா என்கிறார்கள். அவர் சூரிய மண்டலத்தின் ஒளியை தன்னுள் வைத்திருப்பார். அவரை வழிபட்டால் ஆரோக்கியம், சக்தி, வளம் பெருகும். ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா. இவர் முருகப்பெருமான், ஸ்கந்தன் அவர்களின் தாய். அவர் தாமரையில் அமர்ந்து குழந்தை ஸ்கந்தனை மடியில் வைத்திருப்பார். அவரை வழிபட்டால் அன்னை அன்பு, குடும்ப ஒற்றுமை, சந்தான பாக்கியம் கிடைக்கும். ஆறாம் நாள் காத்யாயனி. இவர் சக்தியின் கொடூரமான வடிவம். அவர் சிங்கத்தில் சென்று கையில் வாள் மற்றும் பல ஆயுதங்கள் வைத்திருப்பார். அவரை வழிபட்டால் துன்மார்க்கம் அழியும், தைரியம் வளரும், நீதிக்காக போராடும் ஆற்றல் கிடைக்கும். திருமண பாக்கியம் வேண்டியும் இவளை வழிபடுவர். ஏழாம் நாள் காலராத்திரி. இவர் கருநிறம், அகன்ற கண்கள், சுடரும் மயிர் உடையவர். வாகனமாக கழுதை. அவர் தோற்றம் கொடூரமாக இருந்தாலும் பக்தர்களுக்கு பயமற்ற வாழ்வு, தீய சக்திகள் நீங்குதல் தருகிறார். அவரை வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி அமைதி கிடைக்கும். எட்டாம் நாள் மகாகௌரி. இவர் சுத்தம், அழகு, கருணை நிறைந்தவர். வாகனமாக வெள்ளை எருது. அவரை வழிபட்டால் பாவநிவிர்த்தி, சாந்தி, குடும்பத்தில் ஆனந்தம் பெருகும். ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி. இவர் அஷ்டசித்திகள், நவநிதிகள் அனைத்தையும் அருளுபவர். வாகனமாக தாமரை. அவரை வழிபட்டால் ஞானம், ஆன்மீகம், சகல சித்திகள் கிட்டும்.